மாப்பிள்ள, நான் என்கிட்ட கல்லு துணுன்னு நினைச்சேன்டா, பொம்பளை பிள்ளையாட்டது.
மருதையில் ஒரு மாதம் புதுசாக நான் நலிப்பு ஆக்கிறேன், நலிப்பு வாரேன்னு சொல்லி வந்துச்சு.
ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊரு?
அந்த மதன் சொல்லி பெண்ணை அதை நான் நடத்தான் ஆடுவோம் அந்த பிள்ளை அவன் வேணாங்க.
ஹலோ, பேச மாட்டியா? ஐயோ வாய போரு.
மாதவன் சொல்லி நான் அவன் பெண்டடி அப்பதான் நான் நடத்த நான் ஆடுவேன் அங்கிருந்து சுத்துச்சு.
ஹலோ, ஹாய். இந்த இதுல கல்யாண வீட்டுல எல்லாம் பாருங்க, ஷோகேஸ் பொம்மை முன்னாடி ஒரு பொம்மை வச்சிருப்பாங்கல்ல, இந்த இப்படி கும்பிடும் பாருங்க, இப்படி இப்படி திரும்ப பாத்தீங்களா?
செத்தவோட அப்படி சுத்துறது வந்தது என் பெட்டியில விழுந்து மைக்கு மைக்
அதே மாதிரி இருக்குதா மொசர கட்டை. பின்ன எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஹலோ, இவ அரிப்படுத்த முண்டையா இருப்பா போல இருக்கோ.
ஏ நல்ல முட்டை அரி அரிப்படுத்த முட்டையா? நல்ல முட்டையை பிடிச்சிட்டு அரிப்படுத்த முட்டை இருக்க.
அண்ணே, நான் எத்தனையோ பெட்டிக்காரரை பார்த்துருக்கேனே, ஆனா உங்களை மாதிரி பெட்டிக்காரி யாரு இங்க பற வரன்னு அலையிறது.
ம் ஆ நீ சொன்ன சரிதான்.
ஏனே இந்த பிள்ளை எனக்கு போட்டா
ஆ இல்லை, நீ சொன்ன சரிதான்.
இல்ல, இந்த பிள்ளை எனக்கு போட்டாங்களா உங்களுக்கு போட்டாங்களா?
டேய், கிடைக்கிறத போட்டுக்க வேண்டியது.
ஆ, கிடைக்கிறப்ப ஆளுக்கு ஒரு ஆளுக்கு செத்த செத்த நேரம்.
ஆமா,
ஆஹா, ஹலோ, எச்எஸ்யூமி, ஆ என்னது எக்யூஸ் மீ?
ஏய் மூதேவி, அது எஸ்கியூஸ் மீடா, எஸ்கியூஸ் மீ. உன் வாயில வசனம்.
வரலையே, வந்தா தான் சொல்லுவோமா இல்லையா? கொஞ்ச நேரத்துல பெப்பல பெக்காம போக போற.
உலகங்காலியை பூரா இப்படி கிளம்பி
பே பே அண்ணே, பிள்ளை ஊம்ப பிள்ளைனே, ஊம பிள்ளைனே.
ஏய் மூதேவி,
ஆ
பெப்ப
பெப்ப ஊ பெப்ப,
ஆ பெப்ப ஆ பெப்ப நீ ஊம்ப பெப்ப
மரியாதை கெட்டு போயிரும்ல தப்பு தவற பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா. பே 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 பே.
ப ப ப அப ஆ ஊம்ப ப
டேய், மறுபடி மறுபடியும் என்னை அந்த வேலையை செய்ய சொல்லிட்டு இருக்காத, மரியாதை கெட்டு போயிடும். பே பே பே
ப ப ப ப ப ப ப ப ப ஏ
பே பே. இவன் என்ன சாகுறேங்கிறா? பே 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 பே.
ஆச்சு புச்சு பெப்ப
ஆ மசூரி பாப்பே லூசு முண்டே. அப்படிதானா?
ஏய் ஓயாம அப்படியே சொல்லாத, லூசு முட்டை லூசு முட்டைன்னு. நல்ல முட்டைன்னு சொல்லி பழகு.
பின்ன என்ன? ஆஹா,
ஆச்சு பூச்சு பூச்சு பெப்ப.
ஐயா குளு குளுந்தியா இருக்கும் நீ பூச்சி பெத்தாலும்.
ஐயா பூச்சி பெப்படா.
ஏண்டா இத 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 பெத்தாங்களா செஞ்சாங்களாடாப்பா?
ஏய்
ஐயோ
ஆச்சு பூச்சு
செஞ்சதுனால தான் பெற்றிருக்காங்க.
பெத்திருக்காங்க.
ம்
ஆச்சு பூச்சு பூச்சு
ஆஜு எங்க அதுக்கு தான் வழி இல்லைங்கிறியே.
ஹலோ, நான் யார் தெரியுமா?
ஆ பெப்ப ஊம்ப பெப்ப
ஆ பேப்ப. ஆனா டேய், என் பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு சரியா? எல்லாம் நம்ம பெற்ற தாய்மார்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக உட்காந்துருக்காங்கன்ட்டு வாயை அடக்கிட்டு பேசாமல் இருக்கிறேன். இல்லைன்னா யூடியூப்பில் என் என்னோட நாடகத்தை எடுத்து பாரு, வாயில வரல வர்றது பூரா புளுத்த வார்த்தையாக தான் வரும்.
மாசானா மாசானா.
ஆமாம் அண்ணே, நீங்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். அதனால கொஞ்சம் அமர்த்தியே பேச சொல்லியிருக்காங்க, அதனால மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஹலோ ஹலோ, தஞ்சாவூர் மண்ணை எடுத்து.
ஏய் அளவுக்கு அடுத்து அடுத்த வார்த்தையை சொல்லு. தஞ்சாவூருக்கு போயிட்ட.
ஆமா, அடுத்த வார்த்தை என்ன? ஹலோ அச்சா உல்தாக உங்க அக்கா ஹெல்த்தாக
ம் உன்னைய போட்டு
உங்க உங்க அக்கா உன்னைய கூட்டி கொண்டு போய் அங்கே வச்சா அடைச்சாக.
இந்த பிள்ளைய போட்டு.
இந்த பிள்ளைய கூட்டி போக மாட்டேன் நானும். இது பொம்பளையா இருந்தா போங்க, ராட்சச முட்டையா கொன்னு விடுவாங்க.
ஏ
ஹலோ, ஆண்டை படைச்ச படைப்பை பார்த்தீங்களா? இல்ல, ஆண்டை படைச்ச படைப்புல பிள்ளைக்கு அழகான மண்டையை கொடுத்து, அழகான கூந்தலை கொடுத்து, அழகான வாயை கொடுத்து, அழகான முகத்தை அழகை கொடுத்து, அழகான உடம்பை கொடுத்து, அழகான நடையை கொடுத்து, அழகான எடையை கொடுத்து, அழகான.
ஆஹா. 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 சரி, அதுக்கு எங்க வரேன்னு எனக்கு தெரியுது. ஏய் சொல்லிடாத, முழுங்கிரு.
வாய மூடுறா டே.
என்னம்மா?
அண்ணே, இப்ப நீங்க பேசுனீங்களா?
இல்லை இல்லை, நமக்கு அந்த மாதிரி பேச்செல்லாம் வராது.
அதான் இது இந்த பிள்ளை ஊமை பிள்ளை இல்ல,
ஏய் என்ன பிள்ளை?
ஊமை பிள்ளை.
ஊமை பிள்ளை.
ஹலோ
ஆமல கொக்கா மண்டை
ஆத்தா, நீங்க யாரும் பேசலையே. இல்ல இல்ல, சரி. அச்சா அச்சா,
வாய முடியா முதல்ல. அச்சான் ஒச்சான் ஆளு மூஞ்சி முகரையும் பாரு.
நல்ல இந்த ஒரு கங்கிரு பெரிய ஒரு க ஒரு குழாயை வாங்கிட்டு வந்து.
ஸ்பீக்கர் அவுட்டியா?
ஆமல கோத்தா குண்டா மவன,
ஏ குண்டேன் குண்டேன், நல்லா நல்லா சொல்லு. வெளியில பாக்ஸ்ல ஒரு மாதிரியா கேட்குவாரு. குண்டேன் குண்டேன்னு சொல்லு.
அப்பவே கா காலையிலே ஜாதகர் சொன்னார்.
கொப்பதான் குண்டா மவன.
ஏய் குண்டேன்னு சொல்லு, குண்டேன்.
யா அண்ணே, அந்த பிள்ளை
நீ யாரா முதல்ல?
அந்த பிள்ளை என்ன
என்ன கேன போல, என்ன கிறுக்கு போல, என்ன முட்டை போல, என்ன முடிச்சா போல, என்ன முள்ளமாய் போல. ஆளு மூஞ்சி முகரையும் பாரு. இங்க இரு, நாம்பள பையன் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாம் வச்சுக்க, ஏன் வச்சு செஞ்சுரி உனைய.
நீ பேசுதா, நீ பேச பேச என் காதுல தேன் பாயிற மாதிரியே இருக்கு. பேசு.
ஆமா, உனக்கு தான் எதுவுமே இல்லையே, மூஞ்சிய பார்த்து தெரியல.
உங்களோட சேர்ந்தா எப்படி இருக்கான்?
ஏய் மரியாதை மொத முக்கியம்.
என்ன ஏ பின்னு கொப்பதா குட்டா மகளே, உனக்கு அறிவு இருக்கா?
ஏய் பேசிட்டு போற, பேசிட்டு போ, பேசிட்டு போ, பேசு, பேசி பாரு, பேசுறா, பேசி பாருடா, பேசி பாருடா, பேசு, பேசு, பேசி பாரு, பேசி பாருடா.
சூடு இருக்கா? மானம் இருக்கா? வெக்க இருக்கா? சூம்பே இருக்கா? சூத்துல இருக்கா? அங்க இருக்கா? இங்க இருக்கா? லொப்ப முண்டை, லொப்ப முண்டை, ஆளு மொவரையில பாரு மொவரை.
ஏ பேசுறா முன்ன போல, பேசி பாருடா கேன போல.
என்ன இப்ப நான் பாடிக்கிட்டா இருக்கேன்?
ஏ பேசுறா,
போட முடியாது.
இப்ப நான் பாடுறேன்னா
ஏ பேசுறான்ட்டேன்.
போடலைங்க வரமாட்டேன்.
ஏ வாய மூடுற முல்ல.
பாடிக்கிட்டு இருக்கேன். தொண்டையால மண்டையாடாது கிரகத்துல. நான் என்ன சொல்ல,
ஏ வேணா பேசி பாருடா, பேச நீ வேணா பாப்போம்.
எங்கல பேச விடுற?
அதாவது
ஏ வாய முடியா முதல்ல.
நான் இப்ப என்ன சொ
என்ன அதாவது
அதாவது பேரு
என்னப்ப என்ன நாளைக்கு போய்
நாளைக்கு இந்த மசோல் சொல் லூசாத்தா நானு நான் லூசா நீ லூசாத்தா? யார் தான் லூசு? பேச கொடுத்தா
உன்னைய பெத்தம் கொப்பையும் பூச்சிக்காக தான்டா லூசு.
உங்களோட வந்திருக்க பாரு, நான் தான் மகா மகா முட்டா லூஸ்.
ஆ நம்மளை பார்க்குறாங்க பத்தியா, அவங்க லூசுங்கிறியா? அப்பனா
ஐயோ, அவங்க என்னை பெத்த தாய்மார காலைல விளக்கமா தடி வாங்க வச்சிருவாங்க.
விளக்க மாதிரி இப்போ ரெடியாக பக்கத்தில் வச்சிருக்காங்க, பார்த்து பேசு.
வேண்டாம் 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 வேண்டாம். பொம்பளை அடக்குடக்கமா இருந்து பழகமா.
முத ஆம்பல்லாம் அச்சம் மடமைங்க, ஆனா பகிர்ப்பு வேணும்.
என் பைப்பை பார்த்தா செத்துருவேன் எனக்கு.
ஏ யாரை பயப்ப கேட்டது முதல்ல?
ஆமா, பகிர்ப்புனா அந்த பகிர்ப்பு உனக்கு இருக்கா?
பகிர்ப்பு பகிர்ப்புனா தெரியாதா உனக்கு? யாரு
தமிழ்நாட்டு பெண்களுக்கு முதல் கடமை என்ன தெரியுமா?
என்னது?
வந்தவளை வாங்க, வந்த உடனே அதை சாப்பிட்றீங்களா இதை சாப்பிட்றீங்களா, வீட்டில் நல்லா இருக்காங்களா, பிள்ளை குட்டி நல்லா இருக்காங்க கேட்குறது.
ஆஹா,
அதே தமிழ்நாட்டு பெண்களுடைய வழக்கம். நீ வந்த உடனே என்னமா ஆச்சு பெப்ப ஊச்சு பெப்ப
நல்லா வாசப்படிய பார்த்து அழகா கலர் காலை எடுத்து வச்சு உள்ள வரும்போது வாங்க உட்காருங்க, என் பாலை சாப்பிடுங்க, எங்க அப்பாவோட பழத்தை தின்னுங்க நான் சொல்லுவேன்.
உன் பாலை சாப்பிட்டாலும் நல்லா திகட்டி போய் இதெல்லாம் கிடக்கும் கள்ளிப்பாலாட்டம்.
அப்ப நான் உண்மையை மரியாதை கொடுப்போமுங்க. ஆனா இந்த நாதாய் நன்னாரி பயலே நான் ரோட்ல பட்டா புள்ள ஒன்று ஆடிக்கிட்டு இருக்கேன், ரோட்டை பார்த்து வரணும் இல்லாம நம்ம சௌரியமா வர்ற ஏண்டா மாப்பிள்ள?
ஏ இதை நான் கோத்தா பண்றோடா, இல்ல உங்க அப்பன் பண்றோடா, உன் சித்தப்பன் பண்றோடா, மாமன் பண்றோடா, மச்சன் பண்றோடா, உங்க அண்ணன் பண்றோடா, கொக்கா பண்றோடா, உன் ஐத்த பண்றோடா, யாரு பண்றோடா?
ஏ உங்க பையன் மாட்டக்கூடாது
ஆரி பண்றீங்களா? யாரு நீ?
ஏன்டா உன் தொண்டை அடைக்க வாய மூட, வாய மூடுறா.
யாரு? ஏய் நெஞ்சில அடிக்காத மரியாதை.
ஏய் என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? ஏய் என்ன உனக்கு என்ன மரியாதை?
ஏய் நான் ஆம்ப ஏய் ஏய் இருத்தா இருத்தா இருத்தா
போடா. நீ ஆம்பளைனா ஏய் என்னடா என்ன என்னன்னு கேக்குறேன்.
டேய் பீத்த பல இங்கேறா, இங்கேரு.
அண்ணே அண்ணே ஊர்ல நாலு ஆம்பளையாள் வாங்கினேன்.
நீ யாரா?
ஆம்பளை தான்டா சரியா?
இங்கேரு. ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி நெஞ்ச பிடிச்சி தள்ளுதே, போய் போய் ஆம்பளை பிள்ளை வாங்கிட்டு இருக்கே, நீ பிடிச்சி தள்ளுறா.
ஆ நான் தள்ளலாம் இட்லி வந்துரும்டா வெளியே பேசாம.
ஆல்ரவுண்ட் இருக்காரா?
டான்ஸர் பிள்ளைய கூட்டியானே அப்படின்னா அவர் அந்த அண்ணன் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? சரியான ரவுடி முண்டியா கூட்டியாந்துருக்குறாங்க.
பப்புனை கூட்டி வந்து நான் சொன்னேன். ஆனா அந்த அண்ணன் போய் பேச கிறுக்கு பையில கொண்டு இங்க விட்டுருக்காரு, உயிரை போட்டு வாங்கறதுக்கு.
இங்க யாரு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
மானம் கெட்டு போயிடும் முருகேசா.
மத்த பப்பருக்கால்ட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த உன் நன்னி எல்ப ஒடிச்சு விட்டு போயிருவேன்.
இந்த சட்டம்லாம் என்கிட்ட ஆகாது. சதா போய நீ பெரிய மாமா கொடுக்காயின்னு.
நீ நீ என்ன பெரிய வெண்ணையா நீ? ஆ நீ பெரிய மம்மா கொடுக்கானிக்கு கத்திரிக்காய் காலுந்தல முளைச்ச மாதிரி என்னையும் பெரிய இது வந்து பேக்க தூக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டு இங்க யாரு நீ?
ஏ யார் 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 யாரு நேத்து பேஞ்ச மணிக்கு மனுஷன் சிரிக்கிற நின்னு நீ பேச வாங்கிய பெருசா?
பெரிய வெங்காயம், என் பீட்ரூட்டு, என் கொத்தமல்லி, என் ஏய் மரியாதை கட்டு போயிரு.
போடா தக்காளி போ புஞ்ச கேன புஞ்ச புஞ்ச போடா புஞ்ச போடா புஞ்ச
ஓடி மசுரு மசுரு மசுரு.
போடா புஞ்ச கேன புஞ்ச.
லே லே அந்த எலிசத்த வார சட்டி அப்படி எடுத்து போடல கிறக நாத்தமா.
ஏய் நான் சட்டியா போடுறது
ஐயோ நீ தூக்காத. பொம்பளை அடக்க ஒடுக்கமா பேசுறேன்.
இங்க பாரு, ஆம்பளை பிள்ளை முதல்ல பொறுமை முக்கியம்.
என்ன பொறுமை யாருக்கு இருக்குன்னு பார்க்கலாமா?
யாருக்கு பாப்போமா? அட வெண்ணமா உன வெண்ண, நீ வெண்ண, கொப்ப வெண்ண.
பார்க்கலாமா? ஏய் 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 வெண்ணைய மட்டும் தூண்டாத.
ஏன்டா
உன் வாயில பாம்பு விடுவேன். ஏன்டா அப்படி?
இவன் வாயில மண்ணு விழுவ. வெண்ணெய் வெண்ணெய்க்கிறீல்ல, வெண்ணெய் எங்க இருந்து வருது?
ஆமாடா வெண்ண எங்க இருந்து வருது?
எங்க இருந்து வருது?
தயிர், மோரு, பாலு, பசுமாடு.
தயிர் எங்க இருந்து வருது? மோர் எங்க இருந்து வருது? பால் எங்க இருந்து வருது? பசுமாட்டுல.
பசுமாட்டுல காம்புல இருந்து வருது.
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
மாட்டுக்கு நாலு காம்பு.
உனக்கு ஓ வீட்டு மாட்டுக்கு மைக்க மாத்தா மைக்க மாத்தா.
வெள்ளக்க மாடு பிஞ்சிரும். மாத்திரா மைக்க மாத்திரா.
வெண்ணெய் எங்க இருந்து வருது?
தயிர், மோரு, பாலு, பால்,
தயிர் எங்க இருந்து வருது? மோர் எங்க இருந்து வருது? பால் எங்க இருந்து வருது? போல வளர்த்தியா கூட்டியா கூட்டியாங்க டான்கிராப்லாம் குட்டியா கூட்டியா இறக்கி வைக்க முடியல. பச்சை பிள்ளைக்கு பால் கொடுக்க இறக்கி வச்சுட்டு நான் படுற பாடுங்க பாரு. ஆமா, எங்க வெண்ணெய் எங்க இருந்து வருது?
தயிர், மோர், பாலு, பசுமாடு.
தயிர் எங்க இருந்து வருது? மோர் எங்க இருந்து வருது? பால். இவ ஒரு சைஸா நெக்களிக்கிறே குண்டிய,
அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே, ஏ சாரே.
ஒரே இதுல முடிச்சு விட்டா இல்லையா? சரிம்மா, இந்த லக்கில இந்த லக்கில நான் அண்ணா அருவியலா?
நீ சக்குனுக்கு விழாலும் கேம்புடுத்தேன்.
அண்ணா அருவிய ஒன்னா உட்காந்தா ஓன்னா ஓடுவீங்களா?
ஓடுனா ஃபர்ஸ்ட் வந்து கேளுங்களே.
அண்ணா ஓன்னா உட்காந்தா
ஆடுவேன். ஆனா உக்காந்தா
படுத்தா படுத்தா அண்ணா அருவியலா?
ஆடுனா ஆடணும்.
ஓன்னா உட்காந்து.
ஓடுனா
இருக்கிற டான்ஸ் பூரா இப்படியே கூட்டிட்டு கூட்டிட்டு ஓடி இருக்கடா.
டேய், எந்த பாம்பு எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாடா அங்க அப்பா.
ஏ புண்ணியவானே.
ஐயோ ஐயோ, அட பாவி பேல வாய் பேல. கொஞ்ச நேரத்துல
சரங்குவத்தை சரங்குவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம்.
சரக்கு வட்டி சரக்கு வட்டி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம்.
சரங்குவத்தை சரங்குவத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலாம். அங்க ரெண்டு சரங்குவத்தி வரட்டு வரட்டு வரட்டுனுச்சா.
தேவடியால தேவடியால தேரு பார்க்க போனாளா?
தேவடியால தேவடியால தேரு பார்க்க போனாலாம்.
அங்க ரெண்டு தேவடியால வரட்டு வரட்டு வரட்டுனாளா?
ஏ வாரட்டு கிளட்டாரே வாரியா சண்டைக்கு.
வரட்டு கேளட்டாரு வாரையா சண்டைக்கு.
வரட்டு கிளட்டாரே வாரியா சண்டைக்கு. வர வந்தா பாக்குற வரட்டு வரட்டு வரட்டுனுச்சான்.
அருப்பு கொட்டையில கொப்பேன் பருப்பு விக்கையில,
அருப்பு கொட்டையிலே கொப்பேன் பருப்பு விக்கையிலே,
அருப்பு கொட்டையில கொப்பேன் பருப்பு விக்கையில, நானும் இல்லாட்டி கொப்பேன் நாரி போவாண்டி, கொப்பேன் வீசி போவாண்டி, கொப்பேன் நாரி நாரி கொப்பேன் வீசி வீசி நாரி போவாண்டி.
அப்படியா? இப்ப உங்க ஓத்தாலும் கொப்பனும் போடுறத பாருங்க. கொக்காளி வாடா டே.
பார்த்தா பார்த்தா நீ பாப்பா.
வந்த வாசியில கொப்பே வாத்து மேக்கையில,
வந்தவாசியிலே கொப்பேன் வாத்து மெக்கையிலே,
அங்க வந்த வாசியில கொப்பே வாத்து மேக்கையில, நானும் எல்லாத்தையும் கொப்பே சந்தில போவான், கோத்தா பொந்துல போவான். தங்கச்சி சந்து கொக்கா பொந்து, நீ சந்து சந்து கொக்கா பொந்து பொந்து சந்து வந்து மாட்டிக்கோ, ஞாபகம் வச்சுக்கோ.
சந்து பொந்தா
பழைய வளையத்துல கொப்பேன் பன்னி மேய்க்கையில,
பழைய வளையத்திலே கொப்பேன் மண்ணி மெக்கையிலே,
பழைய வளையத்துல கொப்பேன் பன்னி மேய்க்கையில, நானும் இல்லாட்டி கொப்பேன் வீசி போவாண்டி, கோத்தா நாரி போவாண்டி, கொக்கா வீசி வீசி உன் குடும்பமே நாரி நாத்தம் எடுத்துருவிய.
அப்படியா? சரவமட்டியிலே கோப்பே சாணி அல்லையிலே,
வட்டியிலே உங்க சாணி சட்டையிலே.
அட சரவமட்டியிலே கோப்பே சாணி இலையிலே.
அதோட நிறுத்திக்க சங்க பிடிச்சிட்டான்.
வாயா அண்டாவான்னு தெரியல. ஆமா, அதுக்கெல்லாம் ஆண்ணா ஆடுவாங்கல்ல, ஆடி பார்க்கலாமா? வாயை திறக்கட்டும்னு ஒரு மணி நேரம் ஆகும். ஆமா ஆமா. ஆனா இருத்தா இருத்தா துணியை விடுமா, துணியை விடுத்தா பேசிக்கலாம்.
ஏ துணின்னு சொல்லு.
துணி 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 நீ ஒன்னும் சொல்லல, நானும் ஒன்னும் சொல்லல.
ஏய் இப்ப நான் என்ன சொன்னேன் அப்புறம்? இதுக்கு இதுக்கு பேர் என்ன?
அது துணி.
ஏ அதை கிளப்பி விடாத.
துணிதேன்.
அதுக்கு துணின்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா?
ஏன்?
துணிக்கிறதுனால துணின்னு வந்து.
ஏய் துணிக்கிற மொகர
என்ன ஓய் ஏன் பீண்டு கிடக்குற? உங்க அடுத்த வந்து அம்மா அடுத்த பல்லவ சும்மா. இங்க நான் வேடிக்கை பார்க்க வந்தியா?
எனக்கு அப்படி வந்து ஆட்டம் வராது.
அப்புறம் எப்படிதான் வரும் உங்களுக்கு?
இங்கிட்ட நான் அங்கிட்டு போறேன்.
ஆ சரி வா.
பாத்தியா, அது எப்படித்தான் மாறி மாறித்தான் வரும். சரட்டு இங்கதான் ஏறுது.
கரண்ட் எருத்து அங்க இருக்கோ. இதுல யாரு கரண்ட் யாரு எருத்து இதுல?
எது அது? நான் கரண்டு, அது எருத்து இங்க வந்து அப்படி இணையுதுவாரு.
சரி, அப்ப நீங்க கரண்ட் விய கரண்ட்.
கரண்டு
சரி சரி சரி. அந்த கடலுக்குள்ள வரத்துல கடலுக்குள்ள வரத்துல
கடலை கொல்ல ஓரத்தே, கடலை கொல்ல ஓரத்திலே
இன்னைக்கு கடப்புறார நினைக்க
இன்னைக்கு காடை பூரா ரெண்டு நிக்க.
இந்த கடப்புறா கலஞ்சரனே,
அந்த காடை பூரா
அந்த கடப்புறா கலஞ்சரனே
அந்த காடை பூரா கலந்தோடனே
இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
இன்னைக்கு கலக்குதம்மா என் மனசு என் மனசு என் மனசு.
அந்த கடலுக்குள்ள
அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடை பூரா ரெண்டு நிக்க. ஏய் இங்க பாருடா.
என்னடா என்ன வச்சு என்னடா தொப்புல என்ன வச்சுக்கிட்டு இருக்க?
ஏய்
அண்ணே இல்லண்ணே இல்லண்ணே வேற ஒண்ணும் இல்ல.
அந்த பிள்ளைக்கு என்ன சூடா பிடிச்சிருக்கு.
அந்த கடலை
அந்த பிள்ளை அந்த கடலை கொள்ள ஓரத்திலே காடை பூரா ரெண்டு நிக்க.
ஏய், ஏன் உனக்கு கை அங்க வச்சா தான் ஆட்டமே வருமா?
ஏண்டா டே, ஏண்டா டே, ஏண்டா ஏண்டா நீ இப்படி அலையிற?
அதாவது இன்னொரு விஷயம் தெரியுமா?
இது அடுத்த சொத்து.
இல்ல அதை நான் கேட்கல.
ஆ
டேஜ் டேஜ் வேற, புது டேஜ்.
சரி.
பொசுக்குன்னு கீழே இறங்கச்சா ரெண்டு பேரும் இறங்கிக்கலாம்.
ஏ ஏ இதுக்கு பேர் என்ன? டேச்சு டேச்சு.
ஹே
அதான் டேச்சுமா.
ஹே
ஆ
ஆ நம்ம புது டேஜ் இல்லையா? தனித்தனியா நாலே ஸ்டெப்பா.
ம் அன்னைக்கு இது உள் இதுல வெளியே வச்சிருந்தேன், காண முடியாத. இந்த கட்டையை பச ஒட்டணும் வச்சிருந்தேன், உள்ள கிடக்கும் போல.
ஹலோ ஹலோ. அந்த சின்ன சின்ன சீசாவுல சின்ன சின்ன சீசாவுல
சின்ன சின்ன சீசாமில சின்ன சின்ன சீசாமில
நான் சேர்த்து வச்சேன் ஜெகனா. ஒட்டு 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 ஒட்டு
நான் சேர்த்து வச்சேன் சினிமா போட்டு,
அது வரைக்கும் சேர்ந்து சோதா,
அது சேர்ந்து
அது சேர்ந்து சோதா சரளையோ.
அது சேர்ந்து
ஆமா ஆமா ஆமா. இந்த செவத்த புள்ள நத்திகளை
இந்த கட்ட புள்ள நெத்தியிலே
அந்த சின்ன சின்ன சீசாவுல
சின்ன சின்ன சீசாமில சேர்த்து வச்சேன்.
லா, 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 லா.